ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எச்சரிக்கையாய் இருங்கள். மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாய் இருக்க கடவோம். 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 6வது வசனம். இரண்டாம் உலகப்போர் மும்முரமாக நடந்து கொண்டிருந்தது. தென்கிழக்கு ஆசிய பகுதியில் இங்கிலாந்தின் கீழ் இருந்த நாடுகளில் ஜப்பான் ஆதிக்கம் செலுத்த விரும்பியது. அந்த முயற்சியில் அமெரிக்கா தலையிடக்கூடாது என நினைத்த ஜப்பான் அமெரிக்காவை தாக்க திட்டமிட்டது. எனவே 1941ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி காலை 8 மணி அளவில் ஹவாய் தீவில் உள்ள அமெரிக்காவின் முத்து துறைமுகம் கடற்படை தளத்தை, அதாவது பியர்ல் ஹார்பர், ஜப்பானின் 353 போர் விமானங்கள் ஒருமிக்க தாக்கின. இவைகளை கடலில் ஏற்கனவே நிறுத்தியிருந்த 6 விமானந்தாங்கி கப்பலிலிருந்து நிகழ்த்தின. திடீரென நடந்த இந்த தாக்குதலை அமெரிக்கர்களால் தாக்கு பிடிக்க முடியவில்லை. இதனால் 2402 அமெரிக்கர்கள் மாண்டு போயினர். 1282 பேர் காயமடைந்தனர். சில யுத்த கப்பல்கள் மூழ்கடிக்கப்பட்டன, சில சேதப்படுத்தப்பட்டது. அமெரிக்காவுக்கு சொந்தமான 188 போர் விமானங்கள் முற்றிலும் அழிக்கப்பட்டது. ஜப்பான் அமெரிக்காவை தாக்கப் போகிறது என்று பல வழிகளில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு எச்சரிப்புகள் கொடுத்தும் அவை அனைத்தும் அசட்டை செய்யப்பட்டன. அந்த நேரத்தில் ஜப்பானோடு சமாதானம் பேச முயற்சி செய்து கொண்டிருந்தபடியால் இவ்வளவு சீக்கிரமாக இந்த தாக்குதல் நடத்தப்படும் என்று எதிர்பார்க்கவில்லை. டிசம்பர் மாத தொடக்கத்தில் அமெரிக்காவில் தங்கியிருந்த அநேக ஜப்பானியர்கள் வெளியேறினர். ஜப்பானின் தூதரகத்தில் உள்ள முக்கியமான ஆவணங்கள் அழிக்கப்பட்டன. ஜப்பானியர்களின் தொடர்புகள் வழிமறிக்கப்பட்டு கிடைத்த ரகசிய தகவல்களின்படி 26 பக்க ஆவணம் ஒன்று தயாரிக்கப்பட்டு அமெரிக்க ஜனாதிபதிக்கு அனுப்பி தாக்குதலை குறித்து எச்சரித்தனர். அவ்வளவு தூரத்திலிருந்து வந்து அமெரிக்காவின் ஹவாய் தீவை தாக்க முடியுமா என்று யோசித்துவிட்டு கவலையீனமாக இருந்துவிட்டனர். இயேசு கிறிஸ்துவின் வருகையை குறித்து பவுல் எழுதும் பொழுது இவ்விதமாக எழுதுகிறார். சமாதானமும் சவுக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும் பொழுது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப்போவதில்லை. 1 தெசலோனிக்கேயர் 5வது அதிகாரம் 3வது வசனம்.
இதே அதிகாரத்தின் 1-6 வசனங்களையும் வாசித்து பாருங்கள். எனவே அந்த நாள் திடீரென நம்மை பிடித்து கொள்ளாதபடி எச்சரிக்கையுடன் வாழ்வோம். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.